اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை அல் குர்ஆன் அல் ஹதீஸின் வாயிலாக தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே வியாபாரத்தில் அமானிதத்தை நாம் பேண வேண்டும். விற்பவர் வாங்குபவரையோ வாங்குபவர் விற்பவரையோ ஏமாற்றுவது கூடாது. அது அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மாபெரிய மோசடி என்பதை சென்ற தொடர்களிலே நாம் பார்த்து வந்தோம். விஞ்ஞான யுகத்தில் வியாபாரத்தில் மோசடி செய்வது என்பது இன்றைக்கு சர்வசாதாரணமாக நடைபெற்று வருவதை நாம் நிதர்சனமாக கண்கூடாக பார்த்து வருகின்றோம். சில வியாபாரிகள் மக்களை ஏமாற்றாமல் பிழைப்பு நடத்த முடியாது என்றே வாய்க்கூசாமல் சொல்லக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து வருகின்றோம். இவ்வாறு ஏமாற்றக்கூடியவர்கள் உருவாகுவார்கள். இவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே இப்படிப்பட்ட வியாபாரிகள் சம்பந்தமான செய்திகளை எல்லாம் இவர்கள் அமானிதத்திற்கு மோசடி செய்வார்கள், மோசடி செய்தால் என்ன குற்றம் என்பதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி சென்றிருக்கிறார்கள். வியாபாரத்திலே மோசடி என்பது கூடாது. யாரும் யாருக்கும் மோசடி செய்வது கூடாது. மோசடி செய்தவர் அவர் உண்மையான இறை நம்பிக்கை உடையவர் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டிக்கின்றார்கள்.
இதையெல்லாம் தெரிந்து கொண்டே வியாபாரத்தில் மோசடி செய்து ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் சம்பாதிக்க வேண்டிய அந்த வியாபாரிகள் லட்சக்கணக்கான ரூபாய்களை சம்பாதிக்கக்கூடிய காட்சிகளையும் இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மதீனாவிலே அந்த வியாபாரம் நடக்கக்கூடிய இடத்திற்கு செல்கிறார்கள். தினசரி சந்தை என்று சொல்கின்றோமே, அந்த சந்தைக்கு செல்கிறார்கள். ஒரு வியாபாரி ஒரு தானியத்தை வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தானியத்திற்குள்ளால் கையை நுழைக்கின்றார்கள். தானியத்தின் அந்த குவியலில் மேல் பகுதி காய்ந்திருக்கிறது, உள்பகுதி ஈரமாக இருக்கிறது. அப்போ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வியாபாரியிடத்தில், என்ன இது, மேலே காஞ்சி இருக்குது, உள்ளே ஈரமாக இருக்குது, மக்களை ஏமாற்றுகின்றீர்களா என்று கேட்கின்றார்கள். அப்போது அந்த நபித்தோழர் சொல்கின்றார், அல்லாஹ்வின் திருத்தூதரே, மழை பெய்தது, மேல்புறம் காய்ந்து விட்டது, உள்புறம் ஈரமாக இருக்கிறது என்று அவர் சொல்கின்றார். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கஷ ஃபலைஸ மின்னி, யார் ஏமாற்றுகின்றானோ அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. மற்றொரு ஹதீஸிலே மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யார் நம்மை ஏமாற்றுகின்றாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த செய்தி முஸ்லீம் என்ற கிதாபிலே 164வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அவர் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக தண்ணீரை தெளிக்கவில்லை. மழை பெய்திருக்கிறது, மேல்புறம் அந்த குவியலின் மேல்புறம் காய்ந்திருக்கிறது. அவர் புரட்டி புரட்டி விடுகின்றார், கீழ்ப்புறத்தை மேல்புறமாக, அது காய்ந்த பின்னால் அதற்கு கீழ் உள்ள புறத்தை மேல்புறமாக அவர் மாற்றி மாற்றி தான் விடுகின்றார். என்றாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு எச்சரிக்கையாக சொன்னார்கள், மன் கஷனா ஃபலைஸ மின்னா, மக்களை யார் ஏமாற்றுகின்றாரோ அவர் இறை நம்பிக்கையாளர் அல்ல, மறுமை நாள் ஆகிரத்தில் அவர் சுவர்க்கம் செல்ல முடியாது என்ற செய்தியை தெளிவாக சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் இன்றைக்கு பெரும்பாலான வியாபாரிகள் மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்த்து வருகின்றோம். டூப்ளிகேட்டான சரக்காக இருக்கும், அதை ஒரிஜினல் என்று சொல்லி வியாபாரம் செய்வார்கள். அறியாத மக்கள் என்ன செய்வாங்க? ஒரிஜினலாக இருக்குமோ என்று நினைத்து கொண்டு அதிகமான விலை கொடுத்து அந்த பொருளை வாங்கி சென்று விடுவார்கள். இது ஏமாற்றுதல். இதன் மூலமாக கிடைக்கின்ற பணம் இருக்கின்றதே, அது ஹலாலா ஆகுமாக்கப்பட்டதா? 100% அது தடை செய்யப்பட்ட பணம், சம்பாத்தியம், ஹராமான சம்பாத்தியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். வியாபாரத்திலே ஏமாற்றுவது எவ்வாறு தடை செய்யப்பட்டதோ அவ்வாறே கலப்படம் செய்வதும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு கலப்படம் இல்லாத ஒரு பொருளை நாம் கண்டுபிடிக்க முடியுமா? கலப்படம் இல்லாத பொருள் இன்னைக்கு இருக்குது அப்படின்னா, ஒன்று தாய்ப்பால், இரண்டாவது மின்சாரம். இந்த ரெண்டு தான் இன்னைக்கு கலப்படம் இல்லாமல் உலகத்தில் கிடைக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கலப்படம் செய்வதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கின்றது. கலப்படம் என்று சொன்னால் ஒரு பொருளில் மற்றொரு பொருளை கலந்து விடுவது. சில பொருட்கள் இருக்கிறது, அதில் மற்றொன்றை கலந்தால்தான் அதை நாம் சாப்பிட முடியும், அருந்த முடியும். அது அளவோடு தான் கலக்க வேண்டும். அளவு கடந்து கலந்தால் அவரும் கலப்படம் செய்த குற்றத்திற்கு அவர் ஆளாக்கப்படுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலப்படம் செய்வதையும் கலப்படம் செய்து வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளையும் வன்மையாக கண்டித்தார்கள் என்பதையெல்லாம் ஹதீஸின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். மனிதன் சாப்பிடுவதற்கு பயன்படுத்துகின்ற அரிசி, அதிலே பாருங்கள், அரிசி போன்ற தோற்றம் உள்ள கற்களை கலந்து வியாபாரம் செய்வார். வீட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிலோ அரிசி நம்ம பாடுபட்டு வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு பணத்தை சம்பாதித்து நாமும் நம்முடைய மனைவி மக்களும் வயிறார சாப்பிடலாமே என்று நினைத்து கொண்டு கடையில் போய் அரிசி வாங்கிட்டு வீட்டில் வந்து பார்த்தா ஒரு கிலோ அரிசியில் 100 கிராம் கற்கள் கலக்கப்பட்டிருக்கும். இது குற்றம் கிடையாதா? பால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கால்நடைகளின் வயிறுகளிலிருந்து நமக்கு பாலை தருகின்றார், தூய்மையான பாலை தருகின்றார். இரத்தத்திற்கும் சாணத்திற்கும் இடைப்பட்ட இடத்திலிருந்து அந்த பால் உருவாகுவதாக அல் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. அந்த பால் வெளியே வரும்பொழுது அதை நாம் நுகர்ந்து பார்த்தால் அதில் சாணம் வாடையும் இருக்காது, இரத்த வாடையும் இருக்காது. தூய்மையான பாலை அல்லாஹ் தருகின்றார். ஆனால் மனிதனுடைய புத்தி பாலில் தண்ணீரை கலந்து விடுகின்றார். இன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு காலத்தில் பாலில் தண்ணியை கலந்தாங்க, இப்போ தண்ணீரில் தான் பாலை கலக்கிறார். அது என்னென்ன தண்ணீரை கலக்கிறார்களோ அதுவும் நமக்கு தெரியாது.
இன்னும் சில பால் வியாபாரிகள் என்ன செய்கிறாங்கன்னா, பாலே கிடையாது, சில கெமிக்கலை ஓரிரு சொட்டுக்கள் தண்ணீரில் ஊற்றினால் அது பால் போன்று மாறிவிடுகிறது, பசும்பால் என்று சொல்லி அதை வியாபாரம் செய்கிறார்கள். முஸ்லீம்கள் செய்தாலும் சரிதான், முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் கலப்படம் செய்து ஏமாற்றி அந்த பாலை வியாபாரம் செய்தாலும் சரிதான், அது எத்தனை நபர்கள் பால் என்று எண்ணி நம்பி வாங்கி அருந்துகின்றார்கள். பச்சிலம் குழந்தைகளுக்கு கூட அந்த பாலை கொடுக்கின்றார்களே, அது என்னென்ன தண்ணீர் கலக்கப்பட்டதோ, சுத்தமான தண்ணீரோ அசுத்தமான தண்ணீரோ, அதில் என்ன கெமிக்கல் கலக்கப்பட்டது, அதை அருந்தினால் என்ன நோய்கள் வரும், இது எல்லாவற்றிற்கும் கலப்படம் செய்தவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும். அப்போ பாலில் தண்ணீரை கலக்கிறது, இப்போ தண்ணீரில் பாலை கலக்கிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அது பாலே கிடையாது, சில வகையான கெமிக்கலை ஓரிரு சொட்டுக்கள் தண்ணீரில் ஊற்ற அது பாலாக மாறிவிடுகிறது. இப்படிப்பட்ட வியாபாரிகள் எல்லாம் அல்லாஹுடைய தண்டனையை இந்த உலகத்திலே அவர்களுக்கு வரும் என்பதை எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். ஆட்டிறைச்சி, அதில் மாட்டிறைச்சியை கலந்து விடுவது. அதே நேரத்தில் டீ கடைகளில் பால் கட்டியாக ஆக வேண்டும் என்பதற்காக ஜவ்வரிசி என்ன செய்கிறாங்கன்னா துணியில கட்டி பாலுக்குள்ளால போட்டிருந்தாங்க. அந்த பாலில் கட்டி போடப்பட்ட ஜவ்வரிசியினால அந்த பால் கெட்டியாக காட்சி தருகிறது. அதே நேரத்தில் டீ தூள் இருக்குதே, அதில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா முந்திரி தோலை கலந்து விடுகிறார்கள், புளியங்கொட்டையினுடைய தோலை கலந்து விடுகிறார்கள். டிகாஷன் நல்ல கட்டியாக இருக்கணும், நல்ல கலராக இருக்கணும் என்பதற்காக வேண்டி இது போன்ற கலப்படங்களை எல்லாம், இதெல்லாம் அரசாங்கம் கண்டுபிடித்த செய்திகள், கற்பனையாக நாம் சொல்லவில்லை. அரசு கண்டுபிடிக்கிறது, ஆனால் அதை தடுக்க மறுக்கிறது. லஞ்சத்தை வாங்கியிருந்தாங்க, லஞ்சத்தை வாங்கிக்கிறதாங்க அதிகாரிகள். நீ என்ன வேணாலும் கலந்துக்க, ஆனால் எங்களுக்கு நீ தந்துடாத என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு காட்சியை இன்றைக்கு நாம், இதுவெல்லாம் சிதம்பர ரகசியம் அல்ல, நாள்தோறும் நடக்கக்கூடிய தவறுகள், எவ்வளவோ தவறுகள். அதை இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டிய அதிகாரிகள் கரம் நீட்டி லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு நீ எப்படி சம்பாதிச்சுக்க, எங்களுக்கு தர வேண்டியதை தந்துரு, லஞ்சம் ஹராம் கிடையாதா? இதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு பெரும்பாலான கடைகளில் ஒரு காலகட்டத்தில் மாலை நேரங்களில் பார்த்தா வீடு தோறும் ஆட்டு உரல்ல என்ன செய்வாங்கன்னா அந்த அரிசியை ஆட்டுவாங்க, உளுந்தம்பருப்பை ஆட்டுவாங்க, இட்லி தோசைக்காண்டி ஆட்டுகின்ற சப்தமெல்லாம் கேட்கும். அப்புறமா கிரைண்டர் சப்தம். இப்போ அதுக்கு நேரம் இல்லை. கடையில் போய் நேரடியாக என்ன செய்யறது அப்படின்னா ஒரு பாக்கெட் இட்லி மாவு வாங்கிட்டு வந்து அது இட்லியாக தோசையாக சமையல் செய்து சாப்பிடுகின்றார்கள்.
அந்த மாவுகளிலும் கூட பழைய சாதங்களை அரைத்து அதிலே கலந்துதான் கலப்படமாக வியாபாரம் செய்கிறார்கள். இது ஒன்றும் ரகசியமான செய்தி அல்ல. பெரும்பாலான இட்லி மாவுகளில் இதுதான், இந்த கலப்படங்கள் தான் நடைபெறுகிறது. சாதம் வடித்த கஞ்சியை கலந்து விடுகிறார்கள். இது குற்றம் கிடையாதா? நாம் எண்ணி பார்க்க, உண்மையை சொல்லி வியாபாரம் செய்யலாம், அதில் தவறு கிடையாது. இதில் கலப்படம் இருக்கிறது, விரும்பினால் வாங்குங்கள், இல்லை என்றால் சென்று விடுங்கள். உண்மையை சொல்லி வியாபாரம் செய்யலாம். அதே நேரத்தில் உணவகங்களில், ஹோட்டல்களில் நாம் போய் சாப்பிடுறோம், சாதம் சாப்பிடுகின்றோம். அந்த சாதம் விரைப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக சாப்பிடக்கூடியவர்கள் குறைவாகவே சாப்பிட வேண்டும், நமக்கு அதிகமான லாபம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த உணவகத்தை நடத்தக்கூடியவர்கள் என்ன, உரிமையாளர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சாதம் வேக வைக்கும் பொழுது, அரிசியை வேக வைக்கும் பொழுது சுண்ணாம்பை கட்டி உள்ளே போட்டு விடுவார்கள். சுண்ணாம்பை கட்டி உள்ளே போட்டாங்கன்னா அந்த அரிசி கொதிக்கும் பொழுது சாதம் விரைப்பாக இருக்கும். அதை அதிகமாக சாப்பிட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அதனால அந்த உரிமையாளர்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கிறது. அப்ப சாப்பாட்டிலும் கலப்படம். அதே நேரத்தில் நம்ம வீடுகளில் ஒரு காலத்தில் வீட்டில் வந்து மசாலா பொருட்கள்லாம் நாமளே அரைச்சி வச்சுக்கிடுவோம். வீடுகளில் என்ன செய்வாங்கன்னா உரலில் போட்டு இடித்து மிளகா வத்தல், மல்லிகை எல்லாம் இடித்து அதை தூளாக்கி வைத்துக் கொள்வோம். இன்றைக்கி எல்லாமே ரெடிமேடு, எல்லாம் பாக்கெட்டில் வந்தாச்சு. அந்த தூள்களில் எல்லாமே கலப்படம் இல்லாமல் இருக்கும் என்று நாம் நினைக்க முடியுமா? முடியாது. இப்போ மிளகாய் தூளில் வந்து செங்கல் பொடியை கலந்துருவாங்க. அந்த செங்கல் பொடியை நம்ம சாப்பிட்டா என்ன ஆகும்? குழந்தைகளுக்கு கொடுத்தால் என்ன ஆகும்? இன்றைக்கு பெரும்பாலான பெண் குழந்தைகள் சிறிய வயதிலேயே பூப்படைவதற்கு காரணம் என்ன? இது போன்ற கலப்படமான உணவுகளை சாப்பிடுவதுதான் காரணம் என்று இன்றைக்கு மருத்துவ உலகம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அதே போன்றுதான் மற்ற மசாலாக்கள்ல அதே நிறத்தை உடைய மரத்தூள் அதை கலந்து விடுகிறார்கள். நம்ம என்ன கண்ணால் பார்த்துக்கிட்டா இருக்கிறோம். அந்த தூள்களை அரைப்பதற்கு முன்னால் மிளகாய் வத்தல்ல பாச்சா நிற்கும், பல்லி நிற்கும், எலிப்புழுக்க கிடக்கும். அதையெல்லாம் அவர்கள் தூரை எறிந்து விட்டால் அதை அரைப்பார்கள். அதையெல்லாம் வாங்கி நாம் சாப்பிடுகின்றோம். கலப்படம் தானே அதுவெல்லாம். அப்ப அந்த கலப்படமான உணவை நாம் சாப்பிடுகின்ற பொழுது நமக்கும் உடல்ல ஊறுகள் ஏற்படுகிறது, நோய்கள் ஏற்படுகிறது. காலாவதியான உணவு பண்டங்களை எல்லாம் விற்பனை செய்வது. மருந்து மாத்திரைகளையே விற்பனை செஞ்சிருக்கிறாங்களே, எக்ஸ்பிரி டேட் முடிஞ்ச காலாவதியான மருந்து மாத்திரைகளை கூட ஒரு சிலர் வியாபாரம் செய்து அதில் பல லட்சங்களை லாபங்களை ஈட்டியிருப்பதாக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் வெட்ட வெளிச்சமான ஒரு செய்தி. இந்த மாதிரி கலப்படங்கள் செய்து வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளை மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது, எச்சரிக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, இன்னும் இது போன்ற கலப்படங்களுக்கு உதாரணங்களை இந்த அரசு அடுக்கிக் கொண்டே செல்கிறது. இந்த மாதிரியான கலப்படமான பொருட்களை சாப்பிடுவதன் மூலமாக மனித உயிருக்கே ஆபத்து ஏற்படுகிறது. ஒன்று, ஆயிரக்கணக்கான மனிதர்கள் பலியாகி விடுகிறார்கள். கலப்படமான உணவை எத்தனையோ பேரை பார்க்குறோம்ல, உணவகத்தில் சாப்பிட்டுட்டு வந்து வாந்தி எடுக்கிறாங்க, பேதி போகுது, இரத்த வாந்தி எடுக்கிறாங்க, கொஞ்ச நேரத்தில் இறந்துருந்தாங்க. பார்த்தா அழுகன கறி, அதே நேரத்தில் புழுக்கள் அரித்த இறைச்சிகள், அதையெல்லாம் வேறு வகையான கெமிக்கலை போட்டு அதை சுத்தம் செய்து அதை சமையல் செய்து மாதக்கணக்கில் வைக்கப்பட்ட அந்த இறைச்சிகளை எல்லாம் ஏதாவது ஒன்றை போட்டு ரெடி பண்ணி மக்களுக்கு கொடுத்து ஏமாற்றி அதில் பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள். கடைசியில் அதை சாப்பிட்டவங்க இந்த உலகத்தை விட்டே வெளியே போயிருந்தாங்க. அப்போ ஆயிரக்கணக்கான உயிர்கள் பலியாகி விடுகிறது, மாரடைப்பு ஏற்படுகிறது, நீரிழிவு நோய்கள் ஏற்படுகிறது, பிபி போன்ற நோய்கள் ஏற்படுகிறது, டிபி போன்ற நோய்கள் ஏற்படுகிறது. இந்த மாதிரி கலப்பட உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாக பார்வை கோளாறுகள், பார்வை இழப்பு, செவித்திறன் குறைந்து விடுதல், செவிடாகுதல், கைகால் ஊனம், நடக்க முடியாமை, பேச முடியாமை, உணர்வுகள் இல்லாமல் போய்விடுதல் போன்ற நோய்களெல்லாம் ஏற்படுகிறதே. இதற்கெல்லாம் யார் பதில் சொல்ல வேண்டும்? கலப்படம் செய்யக்கூடிய வியாபாரிகள் அவர்கள்தான் பதில் சொல்ல வேண்டும். சரி, இந்த கலப்பட உணவுப் பொருட்களையும் மற்ற பொருட்களையும் வியாபாரம் செய்கின்றார்களே, அவர்கள் அதை சாப்பிடுவார்களா? தங்கள் மனைவி மக்களுக்கு கொடுப்பார்களா? தங்கள் உறவுகளுக்கு அதை கொடுப்பார்களா? எண்ணி பார்க்க வேண்டும். தனக்கு எது பிரியமில்லையோ அதை மற்றவர்களுக்கு கொடுப்பது கூடாது, மார்க்கம் சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜா என்ற கிதாபிலே பதிவு செய்ய 66வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. லா யூமின் அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி அவு லி ஜாரிஹி மா யுஹிப்ப லி நப்சிஹி. தனக்கு பிரியமான ஒன்றை தன்னுடைய சகோதரனுக்கு, தன் அண்டை வீட்டாருக்கு, மற்ற மக்களுக்கு பிரியப்படாத வரையிலும் உங்களில் ஒருவர் முழுமையான மூமினாக, இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப கலப்படம் இல்லாத பொருளை நமக்கு நாம் பிரியப்படுவதை போன்று மற்றவர்களுக்கும் நாம் அதை பிரியப்பட வேண்டும். இவன் யாரோ நாம யாரோ, இவன் எப்படி போனா நமக்கு என்ன, நமக்கு காசு பணம் தான். எத்தனை வியாபாரிகள் ஏமாற்றுகின்றார்கள் தெரியுமா? இதில் வேற 5 நேரம் தொழுதுக்குருவாங்க, ஹஜ்ஜிக்கு போய்க்கிருவாங்க, தான தர்மங்கள் செஞ்சுக்கிருவாங்க. ஹராமான காசை நீ கொண்டு ஹஜ்ஜி செய்தால் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? தர்மம் செய்தால் அதை ஏற்றுக்கொள்வானா? எண்ணி பார்க்க வேண்டும். உன்னால் எத்தனை உயிர்கள் பாதிக்கப்படுகிறது, நோயில் தள்ளப்படுகிறது. அதற்கெல்லாம் நீதான் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லி ஆக வேண்டும். இவர்களெல்லாம் ஏமாற்றுக்காரர்கள், வியாபாரத்தில் செய்யக்கூடிய மாபெரிய அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மோசடி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற தவறுகளை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். யாரையும் ஏமாற்றுவது கூடாது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் வியாபாரத்தில் இன்னும் நாம் அமானிதம் சம்பந்தமாக பேசுவோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.